Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான ரீ ஜீரோ சீசன் த்ரீ எபிசோட் தேர்ட்டீனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு வழியாக நம்ம ஹீரோ இறந்து போய் இறந்து போய் லூப் எதுவும் வராமையே வந்துட்டு ஷென்னால்ஸ் பிஷப் கிரீடை தோக்கடிச்சிட்டான். ஸோ இதுக்கப்புறமா நம்ம ஹீரோ ஃபைட் இல்லாமல் மற்றவங்களோட ஃபைட்டை தான் காமிப்பாங்க. ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Re Zero starting life in another world season three episode thirteen. Garfield வந்துட்டு மொத்தமாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அதுக்குள்ளே இருந்து எந்திரிச்சு வந்துருதான். அவன் மேலே விழுந்த அந்த எக்கு மாதிரி உள்ளதுக்குள்ளே இருந்து நிறைய மான்ஸ்டர்ஸ் இப்போ வெளியே வந்திருக்கு. பட் இவங்கெல்லாம் ஹியூமன்ஸாக இருந்து தான் இப்படி மான்ஸ்டராக டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாங்கிறதுனால அதை கொல்றதுக்கு கார்ஃபீல்டு கொஞ்சம் தயங்குறான். ஸோ கார்ஃபீல்டு அந்த மான்ஸ்டர் டாச் பண்ணி நின்னா காரக்கன் வந்துட்டு அதை வெட்டி கொன்றுதான். ஈவன் கார்ஃபீல்டு இவ்வளோ பெருசாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகியுமே கூட ஈஸியாக அந்த கார்கன் வந்து அவனை சமாளிச்சிட்டு இருக்கான். பட் ஈவன் இந்த ஃபைட்லேயோ காரக்கன் வந்துட்டு அவனோட எட்டு கைகளையுமே யூஸ் பண்ணலங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மெர்ச்சன்ஸ் எப்போவுமே அவங்க கிட்ட ஒரு ட்ரிக்கை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆட்டோ வந்து காலை தட்டுறான். வாட்டர் டிராகன் டக்குன்னு தண்ணிக்குள்ள இருந்து வந்து கிளட்டனி அப்படியே கடிச்சு ஒரு பில்டிங்குள்ள கொண்டு போய் அட்டாக் பண்ணுது. நீ உண்மையிலேயே வேற லெவல் பா, நீ யூஸ்லெஸ்ன்னு நினைச்ச அப்படின்னு ஃபெல்ட் சொல்றா. எங்க வேலையை நீங்க பாத்திருக்கீங்க சாரின்னு அந்த பாடி கார்ட்ஸ் பேசிட்டு இருக்கும்போதே, ஆமா ஃபெல்ட் நீங்க இங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டா, என்னோட அப்பாவை வேற ஒருத்தனை பாத்துக்கிட்ட சொல்லிட்டு ஹோட்டல் ரூம்ல ஒன்று விட்டுட்டு வந்துட்டேன், அதை எடுக்க தான் வந்திருக்கேன், அது ஒரு சீக்ரெட் வெப்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. டிராகன்லாம் கதற சவுண்ட் கேக்குது. பார்த்தா கிளட்டனி அந்த வாட்டர் டிராகன்ஸ் அவ்வளோத்தையும் சாப்பிட்டுதான். நீங்க சொல்ற அந்த மீட்டியா டிவைஸ் ஒர்க் ஆகுமான்னு கேட்கும்போது ரெயின் ஹார்ட்டியா அட்டாக் பண்ற அளவுக்கு அது பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து இதை சமாளிக்க ஃபெல்ட் நீங்க இந்த இடத்துல இருந்து கிளம்புங்க அப்படின்னு ஆட்டோ சொல்றான். கேஸ்டானையும் நான் இங்க விட்டுட்டு போறேன், நீ தேவையானபடி அவனை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இந்த வாட்டர் லிசர்லாம் என் பசியை அடக்காது, எனக்கு இன்னும் நிறைய தேவை அப்படின்னு கிளட்டனி அதுங்களெல்லாம் கொண்டுட்டு இப்ப வெளியே வர ஃபெல்ட்டவன் அட்டாக் பண்ண போனா கேஸ்டான்ங்கிறவன் தடுக்கிறான். கேஸ்டான் கிட்ட ஏதோ ஒரு மேஜிக் பவர் இருக்கு, அதை யூஸ் பண்ணி அவன் ஈஸியா கிளட்டனியை அடிக்கிறான். அப்போ கிளட்டனி வந்துட்டு கேஸ்டானுக்கு மட்டுமே தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து பேச ஆரம்பிக்கிறான். ஸோ நான் அவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து ஃபைட் பண்ணணுமா அப்படின்னு அவன் கேட்கவும், இங்கே பாருங்க நான் ஒரு லோ லெவல் ஃபைட்டர் தான், எனக்கு ஃபைட் பண்ண தெரியாதுன்னு ஆட்டோ சொல்கிறான். இங்கே லஸ்ட் கூட தனியால ஆள் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். பட் லஸ்ட் அவன் என்னதான் வெட்டினாலும் அவன் ரீஜென்ரேட் ஆகிக்கிட்டே தான் இருக்கா. பார்க்கவே அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆள் சொல்லவும், ஒரு பொண்ணை பார்த்து நீ எப்படிடா அப்படி சொல்லலாம், நான் இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன், வாட்டர் கேட்டா என் பேரை சொல்லி திறந்தவன் எவன்டான்னு, அது நீ தானே அப்படின்னு லஸ்ட் ஆளை பார்த்து கேட்டா நீ என்ன சொல்றேன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு ஆள் சமாளிக்கிறான். விச்சோட டெட் பாடி எங்க இருக்குன்னு தெரிஞ்சா அந்த டென் கவுன்சில் மெம்பர்ஸ் எல்லாத்தையும் கொன்னதும் நீங்க தானே அப்படின்னு கேட்கவும், எனக்கு எதுவும் தெரியாதுன்னு ஆளு சமாளிக்கிறேன். சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது, உன் ஹெல்மெட்டை கொஞ்சம் கலட்டுறியா, நீ பொய் சொல்ற அந்த ஃபேஸ் நான் பார்க்கணும்னு வா சொன்னா, சாரி அது மட்டும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு ஆளு சொல்லவோ, நீ இப்படி மூஞ்ச மறைச்சு வச்சிருந்தா பொண்ணுங்கள்லாம் உனக்கு எப்படிடா கிடைப்பாங்க, உனக்கு பிடிச்ச மாதிரியான பொண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அவனோட மைண்டை ரீட் பண்ணி, ஆக்சுவலி அவன் மைண்ட் அவ டேரக்டா ரீட் பண்ணல, ஜஸ்ட் அவனோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை வச்சு அவனுக்கு பிடிச்ச மாதிரியான உருவத்துக்கு அவ மாறுறா. பார்த்தா பிரிசல்லாவோட உருவத்துக்கு தான் வந்து அவ மாறி இருக்கா. ஓகே நீ இப்போ என்ன மட்டும் தான் பார்க்கணும், நான் சொல்றதை மட்டும் தான் கேட்கணும், ஏன்னா உனக்கு பிடிச்ச மாதிரியான உருவத்துக்கு தானே நான் மாறி இருக்கேன் அப்படின்னு வா கேட்க. சாரி பிரின்சஸ் இப்படி ஒரு நாள் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, ஸோ காமெடியா எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஆளு சொல்றான். நீ எப்படி மாறினாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு ஆளு சொல்றான். உடனே டென்ஷன் ஆகி அவ வந்துட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா.
ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்லி அவன் தூரமா ஓடுற மாதிரி போயிட்டு டக்குன்னு பார்த்தா அவ பின்னாடி வந்து அவ கழுத்தையே துண்டா வெட்டியிருந்தான். அவனோட ஸ்வாட உள்ள விட்டு அவளோட மொத்த பாடியவோ வெடிக்க வச்சிருந்தான். ஒரு வழியா முடிஞ்சது அப்படின்னு ஆள் நினைச்சா வெட்டப்பட்ட துண்டான தலை மட்டும் இப்ப பேசிட்டு இருக்கு. இது நியாயமே இல்லை, எப்பதான் இந்த ஃபைட் முடியும் அப்படின்னு சொல்லி ஆள் கொஞ்சம் டென்ஷன் ஆகுறான். அந்த பிரின்சஸ் எனக்கு முடிக்க முடியாத வேலையை கொடுத்துருக்காங்க. பட் ஒன்னை ஃபேஸ் பண்றதா பிரின்சஸை ஃபேஸ் பண்றதான்னு பார்க்கும்போது ஒன்னை ஃபேஸ் பண்றது ஈஸி அப்படின்னு அவன் சொல்றான். ஸோ திரும்பவும் லாஸ்ட்டாக அவனும் ஃபைட் பண்றாங்க. இங்க கார்ஃபீல்டு அடி வாங்கி அண்டர் கிரவுண்ட்ல வந்து விழுந்து கிடக்குறான். இந்த ஃபைட்லாம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போட்டிருப்பாங்க. அப்போ கார்ஃபீல்டு வந்துட்டு எயிட்டான் குராக்கான் அப்படிங்கிறவன் ஒரு லெஜண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோட்ட explain பண்ணியிருப்பான். டெமி ஹியூமன்ஸ்க்கு நார்மலாகவே ஹை மேஜிக் இருக்கும், நிறைய கைகள் இருக்கக்கூடிய ரேஸ் மட்டும் லோ ஆப்டிடியூட் மேஜிக் தான் இருக்கும். அதுலேயே குராக்கன் தான் அவங்க ரேஸ்லயே எட்டு கையோட பிறந்தவன், இவன் அவங்க ரேஸ்லயே அவனை வெறுத்தாங்க அப்படின்னு கார்ஃபீல்டு சொல்லுவோம். நார்மலே அந்த ரேஸ்ல நாலஞ்சு கைகள் தான் இருக்கும். ஸோ அவனோட ரேஸ்லயே அவனை வெறுக்க தான் செஞ்சாங்க. அப்படி இருந்தால் அவனோட ரேஸை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக அவன் ஃபைட் பண்ணா தோக்கடிக்க முடியாத ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட் அவன். தன்னோட எட்டு கைகளையும் அவன் யூஸ் பண்ணான்னா தான் ஆப்போனண்ட்டுக்கு அது ஒரு பெருமையா அவன் நினைச்சான்னு சொல்லவும் எட்டு கையவும் யூஸ் பண்ற அளவுக்கு நான் ஒர்த்தில்ல நினைக்கிறல்ல அப்படின்னு சொல்லி கார்ஃபீல்ட் டென்ஷன் ஆகுறான். ஸோ கார்ஃபீல்டை வந்துட்டு அவன் ஒர்த்தியா ஆப்போனண்ட்டாவே நினைக்காததுனால தான் குராக்கன் எட்டு கையவும் யூஸ் பண்ணல. கார்ஃபீல்ட் தான் ஸ்வாடை வந்துட்டு வாயை வச்சு கடிச்சு ஸ்டாப் பண்றான். குராக்கன் ஒரு பாறையை தூக்கி கார்ஃபீல்டு மேல போடவும் அவனும் கையை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி டக்குன்னு பிடிக்கிறான். அங்கதான் வந்து அந்த ரிவர் மாதிரி தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. ஜஸ்ட் மிஸ்ல கரெக்டா கார்ஃபீல்டு போய் நின்னா அவன் அவன் சங்க பிடிச்சி நெருக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் விட்டா சத்துருவானு குராக்கனையும் சேர்த்து அவன் தண்ணிக்குள்ள இழுத்து தப்பிக்கிறான். தண்ணி செம ஃபாஸ்டா ஃப்ளோ ஆகுறதுனால ரெண்டு பேருமே அதுல அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. மக்கள் இருக்கக்கூடிய ஷெல்டர் ஏரியால வந்து இப்ப கார்ஃபீல்டு விழுறான். போச்சு இங்க மக்கள் இருக்காங்களே அப்படின்னு நம்ம பார்த்தா கார்ஜியஸ் டைகர் அப்படின்னு அவனோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த இடத்துக்கு வராங்க. கார்ஃபீல்டோட அம்மாக்கு பிறந்த பசங்கன்னா டெக்னிக்கலி இவங்க வந்து கார்ஃபீல்டோட பிரதர் அண்ட் சிஸ்டர் தான். இப்போ ஒரு மாபிஸ்ட் அந்த இடத்துக்கு வந்துருது. டக்குன்னு கார்ஃபீல்டு வந்துட்டு நான் அதை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு போனா அந்த கில்லர் தான் திரும்பவும் அவளோட கண்ணுக்கு தெரியுறான். இந்த பசங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக வச்சு ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லி அது ஹியூமனா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த மான்ஸ்டர் வந்து அவன் கொன்றுதான். இதுக்கப்புறமா அந்த கில்லர் எலியூஷன் தெரியாத அளவுக்கு அவன் தைரியமாயிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல நமக்கு காமிக்கிறாங்க. கார்ஜியஸ் டைகர் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அந்த பசங்க சொல்றாங்க. பின்னாடி தள்ளிருங்க அப்படின்னு கார்ஃபீல்டு சொல்றான். பார்த்தா இப்ப குராக்கன் அந்த இடத்துக்கு வந்துட்டான். தண்ணியெல்லாம் அந்த ஷெல்டர் ஏரியாக்குள்ள வந்துட்டு இருக்கு. சோ குராக்கன் சவுத் அட்டாக் பண்ணி அதை ஸ்டாப் பண்றான். கார்ஜியஸ் டைகர் உங்களால முடியும் அப்படின்னு அந்த சின்ன பையன் கத்தவும் ஜஸ்ட் பின்னாடி தள்ளி நில்ல அப்படின்னு கார்ஃபீல்டு சொன்னா டைகர் உங்களால முடியும் அப்படின்னு சொல்லி ஷெல்டர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே நான் இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்ஃபீல்டு இப்ப தயாராகிறான். என் பிரதர் அண்ட் சிஸ்டர் வேற இருக்காங்க, சோ கண்டிப்பா நான் இங்க தோக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். கார்ஜியஸ் டைகர் கார்ஜியஸ் டைகர்னு மொத்த கும்பலும் கத்துறதை பார்த்துட்டு குராக்கன் அவனோட எட்டு கையவும் யூஸ் பண்ணி இப்ப ஃபைட் பண்ண தயாராகிறான். Thanks Dude அப்படின்னு சொல்லி இப்ப கார்ஃபீல்டும் வந்து இவன் தன்னை ஒர்த்தியான ஆப்போனண்டா பாக்குறான்னு புரிஞ்சுக்கிட்டு தோக்கடிக்காம போற பேரை தெரிஞ்சுக்கோ, நான் தான் கார்ஜியஸ் டைகர் அப்படின்னு சொல்லி இப்ப கார்ஃபீல்டு வேற லெவல்ல அட்டாக் பண்றான். அதே நேரத்துல அடியும் வாங்கிட்டு இருக்கான். இது ஃபைட் சீன்ஸ் வந்துட்டு ஒரிஜினல் எலிமையிலேயே ரொம்ப செம ஃபாஸ்டா போகும். என்ன நடக்கு அப்படிங்கிறதையே நம்மளால கெஸ் பண்ண முடியாது. பட் கார்ஃபீல்டு ரொம்பவே செம ஃபாஸ்டா மூவ் ஆகி ஃபாஸ்டா டிரான்ஸ்ஃபார்மும் ஆகி அவனை அட்டாக் பண்றான். அதே நேரத்துல தன்னோட கால்லாம் அவனுக்கு வெட்டுப்படுது.
ஃபைனலி இப்போ கார்ஃபீல்டு அடி வாங்கி கீழே விழுந்து எந்திக்கும் போது பார்த்தா இன்னும் குராகன் அந்த இடத்துல அப்படியே தான் நின்றுட்டு இருக்கான். நீ உண்மையிலேயே வர்த்தியானவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே குராகன் எடிஞ்சு விழுறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. கார்ஃபீல்டு தனியாளாவே அந்த லெஜெண்டரி குராகன் அப்படின்னு சொல்லப்படுறவனை தோக்கடிச்சிட்டான். குராகனே இங்கே இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காம்னா ப்ரீவியஸ் வார்ட் மாஸ்டரான வில்ஹைமோட ஒய்ஃபு ரெயின்ஹார்ட்டோட பாட்டி எங்க எப்படி சமாளிக்க போகிறாங்க, என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.